இங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? நான் பட்ட கஷ்டத்தை என் புள்ள பட விட மாட்டேன். இருக்கீங்களா? அவரு மொபைல் பார்த்துக்கிட்டே கையை தூக்குறாரு. நானும் இருக்கிறேன். நான் பட்ட கஷ்டத்தை எங்க அம்மாட்ட ஒரே கேள்வி கேட்டேன். அம்மா, இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் நான் என்ன ஆகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேமா, என் பையன் இன்னும் முடிவு பண்ணாம இருக்கிறாமா, ஏம்மான்னு கேட்டேன். எங்க அம்மா எண்பத்தி ரெண்டு வயசு, போன வாரம் தந்த பதில், உன்னை நான் கஷ்டப்பட்டு வளர்த்த மாதிரி நீ உன் புள்ளைய கஷ்டப்பட்டு வளர்க்கல, அது முத்தையும் வைரத்தையும் சாப்பிட்டு வளருது, நீ கஞ்சிக்கு வழி இல்லாம வளர்ந்த, அதனால்தான் நீ வேகமா வளர்ந்த, அவன் ஸ்லோவா வளர்றான்னு சொன்னான். புரிஞ்சுதா? நம்ம புள்ள ஏன் நம்மள மாதிரி இல்ல? நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் புள்ளைய வளர்க்கறத நிறுத்துங்க முதல்ல. அதுங்க வளர்ந்துரும். நாமளே வளர்ந்துட்டோம், அதுங்க வளராதா? வளர்க்கிறோங்கிற பேர்ல நாம செய்யற அநியாயத்தை ஒரு ஆப்பிரிக்க எழுத்தாளன் தன் புத்தகத்தின் முன்னுரையில் எழுதினான். நான் படிச்சு விதிர்த்து போனேன். இதே விருதுநகர்ல சொல்லி இருக்கிறேன் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால. நமக்கு தான் சொல்றதெல்லாம் மறந்து போயிருமே, அதனால தானே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது. என்ன பாருங்க, உன் பேரனின் மகன், ஞாபகம் இருக்கா நான் சொன்னது? உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமையில் தெருவில் நடப்பான். பெரிய சாபம் தானே. எங்க அப்பா சைக்கிள் வச்சிருந்தாருங்க, நான் ஸ்கார்பியோ வச்சிருக்கேன். என் பையனை லாயரா வளர்க்கிறேன். அவன் பிஎம்டபிள்யூ வாங்குவானா இல்லையா? அவன் பிஎம்டபிள்யூ வாங்குறான்னா அவன் பேரன், அவன் மகன், என் பேரன் லெம்போகினி வாங்குவானா இல்லையா? அப்படித்தானங்க வளர்ச்சி போகணும். நான் தான் ஸ்கார்பியோல வந்து நின்னுட்டேனே, அதுக்கப்புறம் அப்புறம் வளர்ச்சி தானே. அவர் சொல்றார் இல்லையா, புத்தகம் எனும் ஆதி மரம் எனக்கு ஆதி ரகசியத்தை சொல்லி தருகிறது. ஆதியில் ஒரு ரகசியம் இருக்கிறது. காலம் உருண்டோடினாலும் காலத்தின் ஃபார்முலா இருக்குல்ல, அது ஒருபோதும் மாறுவது இல்லை. காலத்தின் ஃபார்முலாவை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுனால அந்த ஆப்பிரிக்க எழுத்தாளனினுடைய வார்த்தையை நான் சொல்கிறேன், கவனம் பாருங்க. அவர் சொல்ற வார்த்தை, உன் பேரனின் மகன் வறுமையில் தெருவில் நடப்பான். அதுக்கு அவரு நாலு காரணங்களை சொல்றார்.
இப்ப என் பேரனின் அல்ல, இங்க இருக்கக்கூடிய உங்கள் பேரர்கள் கூட இதில் அடக்கம். நாலு விஷயத்த மனசுல உள்வாங்கி வச்சுக்கோங்க. நம்பர் ஒன் ரூல், ஆதி ரூல், சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். நான் உருவானது போல். சிரமங்க. என்ன இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு என்ன தெரியும்? ஆல்மோஸ்ட் எத்தனை வருஷமா தெரியும்? மூணு வருஷமா தெரியுமா? மொபைல்ல வந்து மூணு வருஷமா தெரியுமா? மூணு வருஷமா தெரியுமா? மூணு வருஷத்துக்கு முன்னால இந்த மொபைல்ல நான் வர்றதுக்கு இதற்கு முன்னால இருபத்தேழு வருஷம் உழைச்சிருக்கேன். இருபத்தி ஏழு ஆண்டுகளின் உழைப்பு தான் ஒரு நாளில் உங்களுடைய திரையில் நான் வருகிறேன். அந்த உழைப்பிற்கான வெளிச்சம் தான். அதை நீங்க மாத்தாம ஃபுல்லா கேட்டுட்டு அப்படி கடக்குறீங்க. இத புரிஞ்சுக்கலாம்ல நாம. ஒரு நாளில் யாரும் சாதனையாளர்களாக வர முடியாது. தொடர் உழைப்பு இருக்க வேண்டும். என்ன ஆகும்? சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். Super. First statement. Second statement சொல்றேன். வல வலிமையான மனிதன் வசதியான சூழ்நிலையை உருவாக்குவான். நான் தான் வலிமையாயிட்டேனே, இனி எதுக்கு எனக்கு சைக்கிள்? புக் பண்ணு கார். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். இங்கதான் புத்தகத்தை ஏன் படிக்கணுங்கிறது. இதை யாரும் சொல்லி தர மாட்டாங்க, புத்தகம் தான் சொல்லி தரும். பாருங்க, வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். அடுத்து வலுவற்ற மனிதன் சிரமமான சூழ்நிலையை உருவாக்குவான். சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் தெருவில் வாகனங்கள் இன்றி நடப்பான். வாழ்ந்து கெட்ட குடும்பம், வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு கேட்டிருக்கோமா? வாழ்ந்த குடும்பம் எப்படி கெட்டுச்சு? ஆதியில் இருந்த அந்த உழைப்பு, ஆதியில் இருந்த அந்த விருப்பம், ஆதியில் இருந்த அந்த ஆர்வம், ஆதியில் இருந்த அந்த அறிவு, ஆதியில் இருந்த அந்த விழிப்புணர்வு அடுத்தடுத்த காலகட்டங்களில் வசதியான சூழ்நிலைகள் வந்துவிட்டதனால் காணாமல் போய்விட்டால் மீண்டும் சிரமமான சூழ்நிலைக்கு ரவுண்ட் அபவுட் the clock வந்து சேரும். இது நாம் தலைமுறைக்கு சொல்ல வேண்டாமா?